கோபி இந்த மாதிரி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து தனக்கு கால் வந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு ஈஸ்வரி ரொம்பவே கோபத்தோட, அவங்க எதுக்கு நமக்கு கால் பண்ணணும், என்ன தைரியம் இருந்தால் அவங்க நம்ம மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, சொல்லப்போனால் நம்ம தான் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். கோபியும், அம்மா இப்போதைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, முதல்ல அங்கே போயிட்டு என்னன்னு விசாரிப்போம், என்ன இருந்தாலும் எந்த தப்பும் நம்ம மேலே இல்லைல்ல, அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, போய் அந்த நிதிஷ் என்னென்னலாம் பண்ணான்றதை சொல்லி நாங்கள் அவனுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு வரோம். ஆனால் எனக்கு ஒன்று தான் புரியல, என்ன இருந்தாலும் அவங்களுக்கு ஏன் மேலேயும் பாக்கியா மேலேயும் கோவம் இருக்கிறதெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் எதுக்காக அவங்க எழில் மேலையும் செழியன் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தான் தெரியல. ஈஸ்வரி உடனே, என்ன கோபி புரியாம பேசிக்கிட்டு இருக்க, இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவனுங்க அந்த நிதிஷ் மேலே எவ்வளோ கோவப்பட்டானுங்க, அதனாலதான் அந்த வெறுப்புல தான் இப்படி பண்ணியிருப்பாங்க, நீ விடு, நீங்க மட்டும் போக வேண்டாம், நானும் கூட வரேன், அவங்கள நான் உண்டு இல்லைன்னு பண்ணுறேன். பாக்கியா உடனே, இல்லத்த நீங்களாம் அங்கே வர வேண்டாம், நீங்க இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் இனியா நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறல்ல? ஆமாம்மா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறேன், இன்னைக்கு ஒரு முக்கியமான நியூஸ் இருக்குது, அதனால் என்னால் உங்கள் கூட வர முடியாதுமா. நல்லது, நீ எங்கள் கூட வரக்கூடாதுன்றதுக்காக தான் உங்ககிட்ட நான் கேட்டேன், நீ இப்போதைக்கு எங்களை பற்றி எதையுமே யோசிக்காம உன்னோட வேலையிலையும் உன்னோட கெரியர்லேயும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும், சரியா? சரி கோபி, நீங்கள் முதல்ல இவளை அவளோட ஆஃபீஸில் விட்டுட்டு வந்துடுங்க, அதுக்குள்ளே நான் நான் என்னோட ரெஸ்டாரண்ட்க்கு போயிட்டு அங்கே இருக்க வேலையை கொஞ்சம் முடிச்சு வைக்கிறேன், அப்புறம் என்னை அங்கே வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க, நம்ம எல்லாரும் ஒரே கார்லேயே கிளம்பி போயிடலாம். என்ன செழியன் எழில், உங்களுக்கெல்லாம் வேலை இல்லை தானே? எப்படி இருந்தாலும் அங்கே கூப்பிட்டுருக்காங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஸோ நீங்கள்லாம் வர முடியும் தானே? ஒரு வேளை முடியலன்னா சொல்லிவிடுங்க, நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம், உங்களை பற்றி அவங்க கேட்டாங்கன்னா நாங்கள் அவங்க கிட்ட பேசிக்கிறோம். செழியனும் எழிலும் நம்ம பண்ண தப்புக்காக தான், இல்லை நம்ம போய் அடித்த அந்த விஷயத்துக்காக தான் இந்த பிரச்சனை எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம போனாதான் சரியாக இருக்கும்னு ரெண்டு பேருமே, இல்லைம்மா நாங்கள் உங்கள் கூட சேர்ந்து வரோம், நீங்கள் உங்களோட வேலையை முடிச்சுட்டு சொல்லுங்கள், நாங்களும் அப்பா கூடயே வந்துடுறோம். இனியா உடனே, சரி நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, எதுக்காக தேவையில்லாமல் என்ன ஆஃபீஸில் விடணுன்றதுக்காக நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணணும், நான் கேபில் கிளம்பி போய்க்கிறேன், அப்பா நீங்கள் அண்ணனையும் அம்மாவையும் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்க, அங்கே அம்மா வேலை முடிச்சதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போங்க, ஒருவேளை அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி பேசினாங்கன்னா எனக்கு ஒரு கால் பண்ணுங்க, நான் பக்கத்தில் தான் இருப்பேன், நான் உடனே வந்து அவங்க கிட்ட நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன். ஏன்னா கண்டிப்பாக அவங்க கமிஷனர் சார்கிட்ட உண்மையை சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது, நம்ம கிட்டேயே போய் சொன்னவங்க அவங்க கிட்டேயும் கண்டிப்பாக நாடகம் தான் ஆடியிருப்பாங்க. ஸோ உங்களால் நிலைமையை சமாளிக்க முடியுதான்னு பாருங்க, இல்லைன்னா எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்க, சரியா? கோபி உடனே, இவ்வளோ நாளாக எல்லா பிரச்சனையுமே உன்னை தனியாக சமாளிக்க வச்சுட்டேன், ஆனால் இதுக்கப்புறமா உன்னை இதில் தலையிடையே விடாமல் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை நான் முடிச்சு வைக்கிறேன், நீ முதல்ல எதை பற்றி யோசிக்காம உன்னோட வேலைக்கு கிளம்பிப்போ. இனியாவும் சிரிச்சுக்கிட்டே சரி எல்லாரும் பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப ஈஸ்வரியும், எனக்கெல்லாம் மனசே கேட்கல, நானும் உங்கள் கூட வந்தால் தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன், என்னையும் கூப்பிட்டு போங்க. ம் இல்லாத்த அது உங்களுக்கு சரியா இருக்காது, உங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் போயிட்டு சீக்கிரமாக வந்துட்டு அங்கே என்ன நடந்துச்சுன்றதை உங்ககிட்ட சொல்கிறோம்.
அவ்வளோதான், இவ சொல்லிட்டானா இதுக்கப்புறம் என்னை இவ கூட்டிகிட்டே போக மாட்டா. கோபி என்ன நீயாவது கூட்டிகிட்டு போவியா மாட்டியா? பாக்கியாவை கோபி திரும்பி பார்க்க, அவ்வளோதான், இப்போ என் பேச்சை யாரும் கேட்க மாட்டீங்க. ஆமாம், நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரிதான், என் பேச்சை கேட்டு தானே இப்போ இனியாவோட வாழ்க்கை இந்த நிலைமையில வந்து நிற்கிது. கரெக்டு தான், இதை நீங்கள் முன்னாடியே பண்ணியிருந்திருக்கணும். எல்லாம் ஏன் தப்பு தான், என்னால தான் இப்படி ஒரு நிலைமை இனியாவுக்கு வந்துருச்சுன்னு அவங்க வருத்தப்பட்டு பேச, இதை பார்த்துட்டு என்னதான் ஈஸ்வரியாலையும் கோபியாலையும் தான் தன்னோட பொண்ணோட வாழ்க்கையே நாசமாயிடுச்சுன்ற கோபம் அவங்க மேலே இருந்தாலும் பாக்கியா கொஞ்சம் தன்னோட கோபத்தை மறைச்சி வச்சுட்டு ஈஸ்வரியை சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து எல்லாருமே சேர்ந்து கிளம்பி முதல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அங்கே வேலைகளை முடிச்சுட்டு கமிஷனர் ஆஃபீஸ்க்குமே போயிடுறாங்க. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது அங்கே நிதிஷ் கூட கிடையாது, நிதிஷோட அம்மா தான் இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி என் பையனை இவங்க அடிச்சு அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் அவனை கொலை பண்ணிடுவேன்ற அளவுக்கு மிரட்டிட்டு போயிருக்காங்க. இதுக்கு மேலேயும் இவங்க யாரையும் நாங்கள் சும்மா விடுறதா இல்லை, அதனால நீங்கள் இவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணுங்க, இவங்களை கைது பண்ணுங்க. கமிஷனர் உடனே அதுக்கு என்ன உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு கேட்க ஒரு வீடியோ ஆதாரத்தையும், அதாவது செழியனும் எழிலும் நிதிஷா அடித்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து அவங்க காட்ட, இதை பார்த்துட்டு அங்கே போன கோபியும் சரி பாக்கியாவும் சரி ரொம்பவே அதிர்ச்சி அடைய, ஆனால் செழியனும் எழிலும் இந்த மாதிரி நாங்கள் லைட்டாக பேசதான் போனோம், ஆனால் அவன் இனியாவை பற்றி ரொம்பவே கேவலமாக பேசினான், அதனால தான் எங்களால் தாங்க முடியல. ஒரு அண்ணனாக இருந்து தன்னோட தங்கச்சியை அவமானப்படுத்துறவனை அடிக்க கூட கூடாதா என்ன? எங்களுக்கு கோபம் வந்ததுல இவனை கொன்னே போட்டிருப்போன்னு மறுபடியுமே நிதிஷ் மேலே கோவப்பட, உடனே இதுதான் சாக்குன்னு நிதிஷோட அம்மாவும் பார்த்தீங்களா உங்க முன்னாடியே வச்சு இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா நீங்க இல்லாதப்போ என் பையன்கிட்ட எவ்வளோ மோசமா நடந்திருப்பாங்க. இப்பயாவது நாங்கள் சொல்றத நம்புறீங்களா இல்லையா? தயவு செஞ்சு இவனை கைது பண்ணுங்க, இவங்க ரெண்டு பேரும் ஆயில் முழுக்க வெளியே வரவே கூடாது, அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான கேஸை போடுங்க, மற்ற விஷயத்த நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்புறம் அதோ இங்கே நிற்கிறாங்களே இந்த அம்மா, இவங்களும் என் பையனையும் என்னையும் அவமானப்படுத்திட்டு போனாங்க, எங்களெல்லாம் சும்மா விட மாட்டோம்னு இவங்களுமே மிரட்டினாங்க, அதனால இவங்க மேலேயுமே சேர்த்து கேஸ் ஃபைல் பண்ணுங்க. உடனே பாக்கியா, இங்கே பாருங்க, உண்மையை சொல்ல போனால் முதல்ல கேஸ் ஃபைல் பண்ண வேண்டியது நாங்கள், ஏன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நாங்கள் தான். என் பொண்ணை அந்த அளவுக்கு இவன் கஷ்டப்படுத்திட்டு இப்போ ஏதோ என் பொண்ணு மேலே தப்பு இருக்க மாதிரி அவ்வளோ அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். அப்போது பாக்கியா இப்படி ஒரு விஷயத்த சொன்னதை கேட்ட கமிஷனரும் ஷாக் ஆகி உடனடியாக நிதிஷோட அம்மா கிட்ட, என்னம்மா சொல்லிட்டு இருக்காங்க இவங்க, உங்க பையன் அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தினானா, டொமஸ்டிக் வயலன்ஸ் இதுல இருக்கா? பாக்கியா, ஆமா சார் இருக்கு, ஆமா சார் இருக்கு. இந்த பையன் ஏற்கனவே ட்ரக் அடிக்ட், அதை மறைச்சு தான் என் பொண்ணு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த பையன் திருந்தவே கிடையாது, மறுபடியுமே ட்ரக்ஸ் எடுத்துட்டு வந்து வீட்டில் ரொம்பவே பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு தடுக்க போன என் பொண்ணையும் கீழே தள்ளிப்பட்டு இருக்கான், அதனால அவளுக்கு அடி கூட பட்டிருக்கு தெரியுமா? ஏன் அது எதையுமே என் பொண்ணு என்கிட்ட சொல்லவே இல்லை. கடைசியா அவன் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கே என் பொண்ணு இந்த அளவுக்கு அவனால கஷ்டப்பட்டிருக்கான்றதே தெரிய வந்துச்சு. அதனாலதான் நாங்க முடிவெடுத்திருக்கோம், இதுக்கப்புறமா கண்டிப்பா என் பொண்ணால அவன் கூட சேர்ந்து வாழவே முடியாது, அதனால எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும். அதை என் பொண்ணுமே முடிவு பண்ணிட்டா கூடிய சீக்கிரம் டிவோர்ஸ் நோட்டீஸ் அவங்களோட வீட்டுக்கு வந்து சேரும்னு சொல்லி சொல்லுங்க. அதே மாதிரி என் பொண்ணை கஷ்டப்படுத்தினதுக்கு அவன் பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு கோவப்பட கோபி இன்னுமே கோவத்தோட அதே மாதிரி இந்த கல்யாணத்தை சாக்கா வச்சுட்டு பாக்கியாவோட ரெண்டு ஹோட்டலையுமே அவங்க அபகரிச்சுட்டாங்க, அதுவுமே அவளுக்கு வேணும், அதையுமே அவங்க திருப்பி தந்தாகணும். அப்படி மட்டும் அவங்க பண்ணல அதுக்கப்புறமா தான் நாங்க யாருன்னு அவங்க பாப்பாங்க. இதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பான நிதிஷோட அம்மாவும், பாத்தீங்களா சார், இவங்க ஓவரா என் பையன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாமே போய் என் பையன் அவ்வளோ மோசமானவெல்லாம் கிடையாது. கமிஷனர் உடனே, இங்க பாருங்கம்மா, உங்க பையனை பத்தி எனக்கும் நல்லா தெரியும், அதான் எல்லா நியூஸ்லயும் வந்துருச்சுல்ல, இதுக்கு மேலேயும் என்கிட்ட எதையும் மறைக்காதீங்க. நீங்க என்ன சொன்னீங்க, தேவையில்லாம அமைதியா இருக்க உங்க பையனை இவங்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறதா சொன்னீங்கல்ல, அதே மாதிரி என்கிட்ட வீடியோ ஆதாரத்தை காட்டினீங்க, அதனாலதான் நான் அவங்கள உடனடியாக ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு பேச வேண்டியதா போயிடுச்சு. ஆனா நீங்க பண்ண வேலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னுமே அதிர்ச்சியா தான் இருக்குன்னு சொல்ல இதை கேட்டுட்டு உடனடியாக பாக்கியா சார் அவங்க என்ன சொல்றாங்க, என்ன வீடியோ ஆதாரம்? கமிஷனரும் அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து காட்ட இதை பார்த்துட்டு ஷாக்கான பாக்கியா எழிலையும் செழியனையும் திரும்பி பார்க்க ரெண்டு பேருமே தன்னோட தலையை தொங்க போட்டுக்கிட்டு எதுவுமே பேச முடியாம அவங்க முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாக்கியா அதுக்கப்புறமா அவங்கள எதுவுமே சொல்லல. கமிஷனர் கிட்டையும் அவங்க ஏதோ கோபத்துல அப்படி பண்ணிட்டாங்க சார், ஆனா அவங்களுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவங்க பண்ணதுக்கான காரணமும் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நிதிஷ் இனியாவோட கையை பிடிச்சு இழுத்து எல்லார் முன்னாடியுமே பிரச்சனை பண்ணதையும் அவங்கள அசிங்கப்படுத்த பேசினதையுமே சொல்ல இதை பார்த்துட்டு கமிஷனர் இன்னுமே கோபத்தோட நிதிஷோட அம்மா கிட்ட, இங்க பாருங்கம்மா, இதுக்கப்புறம் இந்த விஷயமா என்கிட்ட வராதீங்க, என்னனாலும் நீங்களா பார்த்து பேசி தீர்த்துக்கோங்க, ஏன்னா இதுல தப்பு மேல தப்ப நீங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கோபி சார், பாக்கியா மேடம், நீங்க உங்களோட பசங்களை கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்பலாம், உங்களை இங்க கூப்பிட்டதுக்கு தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, ஏதோ நீங்க ஏதோ ரவுடித்தனம் பண்றீங்கன்ட்டு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதனாலதான் என்னன்னு விசாரிச்சேன், ஆனா விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் இப்ப எனக்கு உண்மையே தெரிய வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நிதிஷோட அம்மாவை முறைச்சு பார்த்தது மட்டும் இல்லாம எழில் கிட்டையும் செழியன் கிட்டையும், இங்க பாருங்கப்பா, ஏதோ நீங்க அடிச்சு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணதை நான் அப்படியே விட்டுட்டேன்றதுக்காக அதுக்கு சப்போர்ட் பண்றேன்னு ஒன்றும் அர்த்தம் கிடையாது, இதுக்கப்புறமா பார்த்து நடந்துக்கோங்க, வயலன்ஸை நீங்களே கையில எடுத்துக்க கூடாது. உடனே எழில் தலை குனிஞ்சு போய் எதுவுமே சொல்ல முடியாம நின்னுக்கிட்டு இருக்க செழியனும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சம்மதம் தெரிவிச்சுட்டு கோபி கூடயும் பாக்கியா கூடயும் சேர்ந்து வெளியே வந்துடுறாங்க. ஆனா நிதிஷோட அம்மாவுக்கு தான் இதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால அவங்க வழக்கம் போல சுதாகரோட காலடியிலேயே போய் விழ சுதாகரும், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், இந்த விஷயத்துல நம்ம பார்த்து தான் நடந்துக்கணும், அந்த ஃபேமிலி நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, அவங்க எப்பனாலும் என்னனாலும் பண்ணுவாங்க, அவங்க நினைச்சா நம்மளை கூண்டோட ஜெயிலுக்குள்ள கூட தள்ள முடியும், அதனாலதான் கொஞ்சம் பொறுத்து போன்னு சொல்லி சொன்னேன், ஆனா நீ என் பேச்ச கேட்கவே இல்லை. நிதிஷோட அம்மாவும் சரிங்க, நீங்க சொன்னதை நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், இருந்தாலும் என் பையனை அவங்க அடிச்சு அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயத்தை என்னால் தாங்கிக்க முடியல, அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன். சரி நீங்க சொல்லுங்க, அவங்கள நான் பழி வாங்கி ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்க. எனக்கும் அது தெரியாதா என்ன? என்னையும் அவங்க அவமானப்படுத்தியிருக்காங்க, என் பையனையும் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அதுக்கான தண்டனையை நான் அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். ஆனால் அதை எப்படி கொடுக்கணும்னு நான் பார்த்துக்கிறேன். பட் இதுக்கப்புறமா இந்த விஷயத்துல நீ தலையிடவே கூடாது, சரியா? சரிங்க. நிதிஷ்கிட்டையும், நிதிஷ் இதுக்கப்புறமா நீ இனியா பின்னாடி போகக்கூடாது. உனக்கு என்ன, இனியா மறுபடியுமே உன் கூட சேர்ந்து வந்து வாழணும், அவ்வளோதானே? அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் பண்ற காரியத்தால அவளே உன் காலடியில வந்து விழுவா, அதுக்கு நான் பொறுப்பு, சரியா? சரிங்கப்பா, இதுக்கப்புறமா நான் போல. சரி நீ போ. நிதிஷையும் நிதிஷோட அம்மாவையும் அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு சுதாகர் தன்னோட உதட்டையே தடவிக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்த வில்லத்தனமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போன பாக்கியா கிட்ட எலியன் திக்கி திணறி, சாரிம்மா, நான் எழில தடுக்கிறதுக்காக தான் போனேன். பட் இந்த மாதிரி என்னாலையும் கோபத்தை பொறுத்துக்க முடியலம்மா, அதனாலதான் நாங்கள் ஒரு ரெண்டு காட்டு காட்டிட்டு வந்தோம். நீ ஒன்றும் கோச்சிக்கல, நீ திட்டுறதா இருந்தா இப்பவே திட்டிடுமா, எங்களுக்கு புரியுது, நாங்கள் பண்ணது தப்பு தான், நீ வேண்டான்னு சொல்லியும் நாங்கள் அப்படி போயிருக்க கூடாதுதான்னு சொல்ல. ஆனால் பாக்கியாவும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவனை அடிச்சதுல எனக்கு சந்தோஷம்தான். ஷாக்கான எழிலும், அம்மா நிஜமாதான் சொல்றியா? ஆமா, அவன் அடி வாங்க வேண்டியவன் தான். ஆனா என்ன, நீங்க தப்பான நேரத்துல அவனை போய் அடிச்சிட்டீங்க, அதனாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும். பட் என்ன இருந்தாலும் அந்த கமிஷனர் சொன்ன மாதிரியே நம்மளே வைலன்ஸை கையில் எடுத்துக்க கூடாது, அது நமக்கு தான் ரொம்பவே ஆபத்தான விஷயம். என்ன இருந்தாலும் அவனுக்கு தண்டனையை நம்ம எல்லாரும் சேர்ந்து கொடுக்க தான் போறோம், சரியா? இதுக்கப்புறமா கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்பதான் எழில் சரிம்மா நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு பாக்கியா சொன்னதுக்கு தலையாட்ட கோப்பையும் பாக்கியா இந்த மாதிரி நேரத்துல கூட இவ்வளோ பொறுமையாவும் பொறுப்போடையும் முடிவெடுக்கிறத பார்த்துட்டு ஆச்சரியத்தோட அவங்க கிட்ட மறுபடியுமே இனியாவோட விஷயத்துல அவசரப்பட்டதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவும் கடுப்பாயிட்டு, அதான் செஞ்ச தப்ப எல்லாத்தையும் செஞ்சுட்டீங்கல்ல, இதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்டு என்ன மாறப்போகுது, தயவு செஞ்சு என்கிட்ட மன்னிப்பு கேட்கறத விட்டுட்டு இந்த பிரச்சனையில இருந்து இனியாவை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்றதுல யோசனையை செலுத்துங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி உடனடியா ஈஸ்வரி கிட்ட போயிட்டு அவங்களோட டேப்லெட் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி வர கரெக்டா மத்தியானம் இனியா சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கே வந்துடுறாங்க. வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியோட, நான் நியூஸை பப்ளிஷ் பண்ணிட்டேன், அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிவியில் வந்துடும், நீங்கள் பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணால் அதில் வர நியூஸ் வேற யார்தும் கிடையாது, நிதிஷோட தான். இதை பார்த்துட்டு ஷாக்கான பாக்கியாவும், என்னம்மா எதுக்காக நிதிஷை பற்றி இப்படியெல்லாம் போட்டிருக்க? நான் ஒன்றும் தப்பாக போடலையேம்மா, உண்மையாகவே நிதிஷ் இப்படிப்பட்டவர் தானே, என்ன இருந்தாலும் அவர் என்னோட ஹஸ்பண்டுன்றது என்னோட கம்பெனியில் ஆஃபீஸில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் நான் உண்மையை எழுதி தானே ஆகணும், அதுதான் ஒரு நல்ல ரிப்போர்ட்டருக்கு அழகு. அதனால தான் நான் ஒரு எக்ஸ்க்ளூசிவான நியூஸை கரெக்டாக போட்டிருக்கேன், அதனால நம்மளோட பிரச்சனையும் பாதி முடிஞ்சிரும், எனக்கும் ஈஸியாக டிவோர்ஸ் கிடச்சிரும். ரொம்பவே ஆச்சரியத்தோட கோபி இனியா பேசுறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கதை பார்த்துட்டு இனியாவும், என்னப்பா என்ன ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? இல்லை உன்னை பார்க்கும்போது அப்படியே எனக்கு வியப்பா இருக்கு, ஒருவேளை பாக்கியாவோட குணமும் இதுதானான்னு தோண.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இனியா, ஆமாப்பா நான் அம்மாவை பார்த்து தான் இது எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டேன். அம்மாவை பார்த்து தான் நான் என்னோட சொந்த காலில் எப்படி தைரியமாக இருக்கணும்னு கற்றுக்கிட்டேன். தேங்க்ஸ்மா, இதுக்கப்புறமா நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையுமே பெருமைப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை தான் செய்வேன்னு சொல்லிட்டு வக்கீல் எனக்கு கால் பண்ணாங்க. நான் எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லிட்டேன். நோட்டீஸுமே வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்களாம், அதை நம்ம நிதிஷ்க்கு அனுப்பி வச்சுட்டா எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை சுமூகமாக போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா இன்னொரு பக்கமாக சுதாகர் இனியா வெளியிட்ட அந்த நியூஸை பார்த்துட்டு கொலை வெறியோட உடனடியாக கிளம்பி பாக்கியோட வீட்டுக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், அடுத்து சுதாகர் என்னதான் பண்ண போறாங்க? சுதாகர் மூலயமா நிதிஷும் இனியாவுக்கும் இனியாவோட குடும்பத்துக்கும் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வர போறாங்களா? அண்ட் ஆல்சோ நடுவில் ஆகாஷுமே சிக்கி தவிக்க போறாங்களா என்ன? இது மூலயமா ஆகாஷோட கெரியர்ல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.